வணக்கம் பாலமுருகன். நான் ஒரு ஒன்னா நம்பர் போர்ஜரி, நான் ஒரு ஒன்னா நம்பர் திருட்டு பைய, நான் ஒரு ஒன்னா நம்பர் அயோக்கிய பைய அப்படின்னு சொல்லி சில நேரம் எங்க அப்பன் குருதுக்குள்ள இல்லைன்னு சொல்லி மாட்டிக்குவாங்க தெரியுமா? அந்த மாதிரி வார்த்தையை விட்டு இன்னைக்கு சைமன் மாட்டிக்கிட்டாப்படி. மணிரத்னத்தோட கமலஹாசன் நடிச்சிருக்கக்கூடிய ஒரு படம் தக் லைஃப்னு ஒரு படம் வரப்போகுது. அது ஒரு பேன் இண்டியா மூவி மாதிரி வந்திருக்கு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லா மொழியிலும் ஹிந்தி முதற்கொண்டு எல்லாத்துலேயும் வருது. அதன் அடிப்படையில் அந்த படத்துக்கு மியூசிக் இது ப்ரொமோஷன் பண்றதுக்கு இங்கே இருந்து கன்னடத்துல போய் கர்நாடகாவில் போய் ஒரு வரலாற்று ரீதியான உண்மையான வார்த்தையை கமலஹாசன் சொல்லிட்டாப்படி. என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, தமிழில் இருந்து உரிந்த மொழி கன்னடம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரலாற்று ரீதியான உண்மை. இத அறிவு அப்படின்னு இருக்கக்கூடிய அனைவருமே ஆய்வுக்கு உட்படுத்தி ஆமாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு வரைக்கும் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய உண்மைன்னு ஏற்றுக்குவாங்க. இத ஆரம்ப காலகட்டத்துல இருந்தே நான் பெரியாரின் பேரன், பெரியார் இல்லை என்றால் இன்றைக்கு நாங்கெல்லாம் படிச்சிருக்க முடியாதுன்னு வாய் வாக்கனை பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி இன்னைக்கு அதே மனநிலையில இன்னைக்கு ஒரு உண்மையை போட்டு உடச்சிட்டான். அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஆமாம், தமிழில் இருந்து பிறந்ததுதான் கன்னட மொழி அப்படிங்கிற வார்த்தையை அவருக்கு அங்க கன்னட பைத்தியங்கள் இருக்கு பாத்தீங்கல்ல, கன்னடத்துல இருக்கக்கூடிய மொழி பைத்தியங்கள் இருக்குங்களா, முட்டாள் பைத்தியங்கள், யார் யாரெல்லாம் எதையாவது பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதுகள் எல்லாமே முட்டா பீசுங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். இங்கே இவன் எப்படி தமிழ் மொழியை வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு வாய் வித்தை காட்டிக்கிட்டு இந்த மொழியை பிடிச்சு தொங்கிக் கொண்டிருப்பதன் மூலமாக பார்ப்பானை பத்திரப்படுத்தி கொண்டு பார்ப்பனியத்தை ஏற்றுக்கொண்டு பார்ப்பனியத்திட்ட எலும்பு துண்டை வாங்கி கடித்து கொண்டு தெரியக்கூடிய ஒரு எச்சல் பொறுக்கி நாயாக தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி சரியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய மொழியியல் ஆய்வியல் தத்துவத்தின் அடிப்படையில தமிழின் உரிச்சொல் உரிமொழி தமிழ் கன்னடம் அப்படிங்கிற உண்மையை போட்டு உடைக்கவும் இது இப்போ நல்லா சமத்தியா இவன் எல்லாத்தையும் வாங்கி கட்டிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிருச்சு. காரணம், கன்னடத்துல எப்படி சொல்லலாம் எப்படி சொல்லலாம் அப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு பொங்கு பொங்குன்னு பொங்குறாங்க. அது மொழி அரசியலை வைத்து பொங்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, அந்த மொழி அரசியலை வச்சுதான் அங்க வண்டியை ஓட்டிட்டு இருக்காங்க. இங்க இவன் எப்படி மொழி அரசியலை கையில் எடுத்து வண்டியை ஓட்டலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான் பாத்தீங்களா, குறுக்கு சாலை ஓட்டலாம் நினைச்சிட்டு இருக்கான் பாத்தீங்களா. அது நடக்கல, அது அடுத்த விஷயம். ஆனா இவன் வார்த்தையை வச்சு இன்னைக்கு நம்ம பேசுவோம்.
தமிழில் இருந்து பிறந்த மொழி கன்னடம் அப்படிங்கிறத யார் சொல்வான்னு கேட்டீங்கன்னா நாம தான் சொல்லுவோம். நாம எதன் அடிப்படையில சொல்லுவோம்னா, இங்க இருக்கக்கூடிய மொழியியல் ஆய்வு, அப்ப அதன் அடிப்படையில கார்டுவெல்லுடைய திராவிட ஒப்பிலக்கண மொழியியல் ஆய்வு கூற்றின் அடிப்படையில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தோ பரமசிவன் அவர்களுடைய ஆய்வறிக்கையின் அடிப்படையில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் வரலாற்று ரீதியான மொழியியல் ஆய்வுகளை வச்சு நம்ம பேசிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில தமிழுடைய தொன்மை எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, கன்னடத்தின் தொன்மை எத்தனை வருஷத்துக்கு பின்னாடி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். குறைந்தபட்சம் கிமு 300, அதாவது குறைந்தபட்சம் 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய மொழி இலக்கிய படைப்பு உருவாகி இருக்கு. ஆனால் கிபி 600க்கு பிறகுதான் அங்கே இலக்கிய படைப்பு நமக்கு வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதன் அடிப்படையில இதிலிருந்து மருவி இருக்கக்கூடிய திராவிடத்திலிருந்து தமிழர் தமிழருங்கிற எப்படி மருவு சொல்ச்சோ அந்த மாதிரி மருவி இருக்கக்கூடிய மொழிதான் சொல்லிட்டு நிறுவப்பட்டிருக்கு. இது வரலாற்று ரீதியான உண்மை. ஆனா அரசியல் களம் ஒரு கூறாக பிரிந்ததுக்கு பிறகு அரசியல் களம் என்னவாக மாறும்னு கேட்டீங்கன்னா, தனித்த கூறுகளாக விரிவடையும் போது அங்க இருக்கக்கூடிய அரசியல் குழுங்கிறது மொழியின் அடிப்படையில விரிவடையுது. இது எல்லா இடத்துலயுமே இயல்பானதுதான். எல்லா இடத்துலையுமே ஒரு தமிழுடைய பண்பாட்டை அழிக்க, ஒரு கூட்டத்தை அழிக்க வேண்டும் என்றால் அவனது மொழியை அழித்து விட்டால் போதுங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய பாசிஸ்டுகளோட தத்துவம். அதன் அடிப்படையில் அந்த மொழியின் மூலமாக வளர்ந்திருக்கக்கூடிய கட்டமைப்பை நம்ம மறுக்கவே இல்லை. ஆனா இவன் தமிழுக்கு தாய்மொழி இங்க இருக்கக்கூடிய கன்னடம்னு சொன்னான்னா அப்போ இதற்கான அந்த ஒருங்கிணைந்த மொழி குடும்பத்துடைய பெயர் என்ன? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சமஸ்கிருதத்துடைய மொழி குடும்பத்துக்கு வந்து பேரு இந்தோ ஆரியன். அதே மாதிரி சைனீஸுக்கு வந்துகிட்டு ஒரு மொழி குடும்பம் இருக்கு, சைனீஸ்ன்னு சொல்லி இந்தோ தேவி என்ன சொல்ல திபெத்திய சைனாஸ் வந்து ஒரு மேக்ரின் மொழி ஒண்ணு இருக்கு. அதே போல தமிழுக்கு இருக்கக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது, துளு, இன்னும் ஏகப்பட்ட மொழி குடும்பத்தை சவுத் இந்தியாவில பேசியிருக்கக்கூடிய ஏகப்பட்ட மொழி குடும்பத்தை வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிற லைனுக்கு எல்லாருமே வந்திருக்கிறாங்க. அதுதான் உண்மையாகவும் அந்த மரபியல் சொல்லாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்போ இவன் திராவிடத்தை ஒழிக்க வந்தவன் சொல்லக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி கேடி இவன் என்ன பண்ணிருக்கணும்? நாம சொல்லக்கூடிய சொல்ல இவன் சொல்லலாமா? தமிழில் இருந்து பிறந்த மொழி கன்னடம் அப்படிங்கிற வார்த்தை இவன் சொல்லலாமா? அங்க இருக்கக்கூடிய கன்னடத்துல இருக்கக்கூடிய சொல்ற மாதிரி கன்னடத்தை எப்படி வந்துகிட்டு தமிழுக்கு மூத்த மொழி சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருந்தானா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. நாம சொல்லக்கூடிய வார்த்தையவே அசந்தந்த நம்ம தொடையிலேயே கயிறு திரிக்கக்கூடிய கேடுகட்ட அந்த எச்சப்பொறுக்கித்தனமான வேலையை இவன் இன்னைக்கு செஞ்சு விட்டு இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்டையும் சரிப்படி வாங்கிட்டு இருக்கான். அங்க இவன் முட்டு கொடுத்ததின் விளைவா அங்க வந்து இவனை கழுவி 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 ஊத்திட்டு இருக்காங்க. இவன் யாரா கோமாளி, எப்படா வந்துகிட்டு இப்படி சொல்லலாம் சொல்லி நம்மை அவங்க திட்டுவாங்க அப்படிங்கிறது அடுத்த விஷயம். அவன் வரலாறு தெரியாம புரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அரசியல் ரீதியாக அவன் அந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்கான். பண்ணாம விட்டாதான் அங்க பிரச்சனை.
ஏன்னா இவனை மாதிரி முட்டாள் பஸ் பீஸுங்க அங்க ஒரு 10-20 பேர் இருக்காங்கிறனால அந்த இடத்துல தனது அரசியலை காப்பாற்றிக் கொள்வதற்காக சித்தராமையா முத கொண்டு இன்னைக்கு வந்துட்டு அதை அறிக்கை விட்டுருக்காரு. ஆனா இவன் இருக்கான் பாருங்க, இவன் இன்னைக்கு திடீர்னு திராவிட வாய்ஸ் பேசுறான்னா இவன் ஒன்னா நம்பர் எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாதி திருட்டு பையங்கிறத வந்துகிட்டு இன்னைக்கு அவனே ஒரு முறை மறுபடியும் அம்பலமாயிருக்கான்.
ஆரம்பிக்கலாங்களா?